Lady super star நயன்தாராக்கு இன்னைக்கு ஹாப்பி பர்த்டே. நம்ம சேனல் சார்பாக நயன்தாராக்கு ஒரு விஷஸ் பண்ணிக்கலாம். Wish you many more happy returns of the day. நடிகை nayanthara பொதுவாகவே ஒரு ஹீரோனால மட்டும்தான் பத்து வருஷம், பதினஞ்சு வருஷம், இருபது வருஷம் கடந்தும் தனக்கு ஒரு நாற்பது ஐம்பது வயசு ஆனாலுமே ஹீரோவாக மட்டுமே நடிக்க முடியும். ஆனால் ஹீரோயின்ஸ் எடுத்துட்டோம்னா ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் தாக்கு பிடிக்கிறதே பெரிய விஷயமா இருக்கும். இப்போ சூப்பர் ஸ்டார் கொடுத்து நடித்த நடிகைகள்லாம் எங்கே இருக்காங்க? கமல்ஹாசன் கூட நடித்த நடிகைகள்லாம் எங்கே இருக்காங்க? அவங்கெல்லாம் இப்போ ஹீரோயினாக பண்ணுறது இல்லையே. எல்லாரும் அம்மா கேரக்டர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, மாமியார் கேரக்டர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, பாட்டி கேரக்டர் கூட பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் ஹீரோவாக தான் நடிக்கிறாங்க. இந்த மாதிரி ஹீரோயினுடைய மார்க்கெட்டை பற்றின ஒரு பிம்பம் இண்டஸ்ட்ரியில் ஏதோ ஒரு விதத்தில் இருந்துகிட்டே தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது ஹீரோனால மட்டும் இல்லை, ஹீரோயினாலையும் இண்டஸ்ட்ரியில் வித்ஸ்டாண்ட் பண்ண முடியும். பத்து வருஷம், இருபது வருஷம், முப்பது வருஷம் ஆனாலும் சலிக்காமல் அந்த ஒரு இடத்த தக்க வைக்க முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த ப்ரூவ் பண்ணி காமிச்சவங்க தான் nayanthara.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு நவம்பர் பதினெட்டு அன்னைக்கு nayanthara பிறந்திருக்காங்க. இன்னையோட நயன்தாராவுக்கு நாற்பது வயசு ஆச்சுங்க. அவங்கள பார்க்கும்போது இவங்களுக்கு நாற்பது வயசு ஆச்சா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி தான் வரும். ஏன்னா இந்த இண்டஸ்ட்ரியில் சர்வே ஆகிறதுக்கு எந்த அளவுக்கு அவுட்லுக் அண்ட் ஃபிட்னஸ் மெயின்டைன் பண்ண முடியுமோ அவ்வளோ தூரம் அவங்க எஃபர்ட் போட்டு அதை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. பிஏ இங்கிலீஷ் லிட்ரேச்சர் படிக்கிறாங்க. அண்ட் படிக்கும்போதே இவங்க நிறைய ஆங்கரிங் ஷோஸ், டிவி ஷோஸ்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. இந்த மாதிரி அவங்களோட லைஃப் ஸ்டைல் போயிட்டு இருக்கும்போது ரெண்டாயிரத்தி மூணுல மனசினக்கிரே அப்படிங்கிற ஒரு மலையாள படத்தில் நடிக்கிறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இவங்களுக்கு கிடைக்குது. அந்த படத்தோட டைரக்டர் தான் இவங்களுக்கு nayanthara அப்படிங்கிற ஒரு பேரும் வைக்கிறாங்க. ஏன்னா அந்த டைரக்டர் தான் அவருக்கு நயன்தாரான்னு பேர் வச்சாரா? அதுக்கு முன்னாடி அவங்க பேரே இல்லாமல் இருந்தாங்கன்னு கேட்டாங்கன்னா அப்படி கிடையாது. அதுக்கு முன்னாடி அவங்க டயானா மரியம் குரியன் அப்படிங்கிற ஒரு பேரோட தான் இருந்தாங்க. nayanthara அப்படிங்கிறது வந்து ஒரு நட்சத்திரத்தை குறிக்குது. அப்போ அவங்க கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு ஸ்டாராக வருவாங்க அப்படிங்கிற ஒரு மோட்டோட தான் அந்த டைரக்டர் நயன்தாராவுக்கு அப்படி ஒரு பேர் வச்சிருக்காரு. ஆனால் அவர் எந்த நேரத்தில் அந்த பேர் வச்சாருன்னு தெரியல. இந்த செகண்ட் வரையும் அவங்க ஒரு நட்சத்திரமாக தான் மின்னிட்டு இருக்காங்க. இது எல்லாருக்குமே ஒர்க் அவுட் ஆகிடாதுங்க. மணிரத்னம் எப்படி சரவணனை சூர்யாவாக மாற்றினாரோ அதே மாதிரி அந்த சூர்யாங்கிற பேருக்கு அவருக்கு ஒரு அடையாளம் கொடுத்தாரோ அதே மாதிரி இங்கே நயன்தாரான்னு பேரை மாற்றினதுனால ஒன்றும் ஸ்டார் ஆகலை. அந்த நயன்தாராங்கிற ஒரு பேருக்கு இவங்க உழைப்பு மூலமாக ஒரு தனி அர்த்தத்தையே கொடுத்துருக்காங்க. அதனால தான் இன்னைக்கு nayanthara லேடி சூப்பர் ஸ்டாராக வலம் வந்துட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி மூணில் மலையாளம் இண்டஸ்ட்ரியில் இன்ட்ரடியூஸ் ஆயிருந்தாலுமே ரெண்டாயிரத்தி அஞ்சில் ஐயா அப்படிங்கிற ஒரு படம் மூலமாக டைரக்டர் ஹரி தமிழ் இண்டஸ்ட்ரிக்கு நயன்தாராவை இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு. அதில் ஒரு வார்த்தை கேட்க ஒரு வருஷம் காத்திருந்தேன் அப்படிங்கிற ஒரு பாடல் மூலமாக யாருப்பா இந்த பொண்ணு, ரொம்ப அழகாக இருக்கே, ரொம்ப லட்சணமாக இருக்கேன்னு சொல்லிட்டு எல்லா ஆடியன்ஸ் மத்தியிலையுமே கவரப்படுறாங்க. ரெண்டாயிரத்தி ஆறில் லக்ஷ்மிங்கிற ஒரு படம் மூலமாக தெலுங்கு இண்டஸ்ட்ரியில் அறிமுகமாகறாங்க. ரெண்டாயிரத்தி பத்தில் கன்னடா இண்டஸ்ட்ரியிலையும் அறிமுகமாகறாங்க சூப்பர் அப்படிங்கிற ஒரு படம் மூலமாக. அவங்களுடைய கரியர் இந்த மாதிரி ட்ராவல் ஆகிட்டு இருக்கும்போது தான் கரியரில் ஒரு மிகப்பெரிய ஒரு மைல் ஸ்டோனாக அமையுது ரெண்டாயிரத்தி அஞ்சில் வெளியான சந்திரமுகி திரைப்படம்.
அந்த திரைப்படத்தில் ஜோதிகா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு ஹீரோயின் சந்திரமுகிங்கிற ஒரு மெயின் லீட் எடுத்து பண்ணியிருந்தாலுமே நயன்தாராவுடைய கேரக்டர் சூப்பர் ஸ்டாருக்கு ஜோடியாக பண்ணுறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அந்த கேரக்டரை எவ்வளோ நேர்த்தியாக பண்ண முடியுமோ அவ்வளோ அழகாக ப்ளே பண்ணியிருப்பாங்க. அந்த படம் மூலமாக தமிழ் ஆடியன்ஸ் மத்தியில் நயன்தாராவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பேர் கிடைக்குது. அதுக்கப்புறமா வல்லவன் மாதிரியான படங்கள் சிம்புவோட இணைஞ்சு பண்ணும்போது சிம்புவுக்கும் நயன்தாராவுக்கும் காதல் மலருது. அண்ட் அது மூலமாக நிறைய கான்ட்ரவர்சியும் வளருது. ஒரு கட்டத்தில் சிம்புவும் நயன்தாராவும் பிரிஞ்சு போன உடனே இன்டர்நெட்டில் இருந்த அவங்க ரெண்டு பேர்த்துடைய அந்த ரிலேஷன்ஷிப் சம்மந்தப்பட்ட பிக்சர்ஸ் மிகப்பெரிய ஒரு தலைவலியை நயன்தாராவுக்கு கொடுக்குது. ஒரு வழியாக அதுலேருந்தெல்லாம் மீண்டு வந்து பில்லா அப்படிங்கிற ஒரு படத்தில் நடிக்கிறாங்க. அந்த படத்தில் ரொம்ப ஃபிட்டாக ரொம்ப ஸ்லிம்மாக அவங்களோட லுக்கே கம்ப்ளீட்டாக சேஞ்ச் ஆகி நடிக்கிறாங்க. அது அஜித் அவர்களுக்கு ஒரு கம்பேக் படமாக தான் இருக்கணும் அப்படின்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்த டைமில் nayanthara அந்த லுக்கில் வந்த உடனே நயன்தாராவுக்கும் அது ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட் ஆயிடுச்சு. ஆக மொத்தம் அஜித் மற்றும் nayanthara அந்த படத்தில் இணைஞ்சு நடிக்கிறாங்க. அந்த படம் ரெண்டு பேரோட கரியர்லையுமே ஒரு மைல் ஸ்டோனாக அமையுது. நான் ஹீரோயினாக மட்டும்தான் நடிப்பேன் அப்படிங்கிற ஒரு பீப்புள் மத்தியில் நான் ஹீரோயின் மட்டும் இல்லை, நான் எந்த கேரக்டர் கொடுத்தாலும் நல்லா நடிப்பேன் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ண இன்னொரு இடம் பார்த்தீங்கன்னா சிவகாசின்னு ஒரு படத்தில் விஜய் அவர்கள் கூட சேர்ந்து ஒரே ஒரு சாங் டான்ஸ் ஆடி இருப்பாங்க, கொடபங்க ஏரியா சாங். ஸோ அந்த பாட்டு மூலமாக nayanthara அவர்கள் வந்து தனக்கு அடையாளம் கொடுக்கக்கூடிய எந்த ஒரு கேரக்டராக இருந்தாலும் சந்தோஷமாக எடுத்து பண்ணுவாங்க அப்படிங்கிறதும் ப்ரூவ் ஆச்சு. நயன்தாராவை வச்சு வில்லு திரைப்படம் பிரபுதேவா அவர்கள் இயக்க முயற்சிக்கும் போது அந்த இடத்துல நயன்தாராவுக்கும் பிரபுதேவாவுக்கும் காதல் மலருது. பிரபுதேவாவுக்கு ஆல்ரெடி ஒய்ஃப் இருக்காங்கிற பட்சத்தில் அவர் டிவோர்ஸ் அப்ளை பண்ணியிருக்காரு. டிவோர்ஸ் கிடைக்கிறதுல ஆரம்பத்தில் கொஞ்சம் பிரச்சனை இருந்தாலுமே அவங்க டிவோர்ஸும் கொடுத்துட்றாங்க. ஆனால் நயன்தாராவுக்கும் பிரபுதேவாவுக்கும் அதுக்கப்புறமா பிரச்சனையாகி அவங்க ரெண்டு பேருமே பிரிஞ்சுட்டாங்க. பிரபுதேவாவை மேலே வச்சிருந்த காதல் காரணமாக பிரபுதேவாவுடைய பேருடைய முதல் எழுத்தை கையில் பச்சையும் குத்திருந்தாங்க. அண்ட் இதுக்கப்புறமா படத்தில் நடிக்க மாட்டேங்கிற மாதிரியான அனௌன்ஸ்மெண்ட் அவங்க சைட்லேருந்து வந்துருந்துச்சு. ராமராஜ்யம் படம் தான் அவங்களோட கடைசி படம், அதுக்கப்புறம் நான் படத்தில் நடிக்க போகிறது இல்லைன்னு சொல்லிட்டு அந்த ஷூட்டிங் ஸ்பாட்ல எல்லாருக்குமே வணக்கம் வைக்கிற மாதிரி nayanthara அழுகிற மாதிரியான வீடியோஸ்ல நம்ம பார்த்துருப்போம். ஆனால் பிரபுதேவாவும் நயன்தாராவும் பிரிஞ்சதுக்கு அப்புறமா நான் யாருக்காக இதெல்லாம் பண்ணணும், அவரே என்னை விட்டு போயிட்டாரே, இதுக்கப்புறம் நான் ஏன் சினிமா நடிக்காமல் இருக்கணும்னு சொல்லிட்டு அவங்களோட கரியரை திருப்பியும் பூஸ்டப் பண்ணி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. யாரடி நீ மோகினி படம்லாம் நடிக்கும்போது தனுஷ்கும் நயன்தாராவுக்குமே கான்ட்ரவர்சி உருவாச்சு. அதுக்கப்புறமா காலப்போக்கில் அதுவும் மாறிடுச்சு. அறம் மாதிரியான படத்தில் நடிச்சு ஒரு ஹீரோவே இல்லாமல் ஹீரோயினால் மட்டுமே ஒரு கதையை கூட்டிகிட்டு போக முடியும், விமன் சென்ட்ரிக் படம் அப்படிங்கிறதுக்கான ஒரு அடையாளத்தை கொடுத்ததே, ஒரு ட்ரேட்மார்க்கை போட்டதே nayanthara அப்படின்னே சொல்லலாம். அதை தொடர்ந்து எவ்வளவோ ஹீரோயின்ஸ் விமன் சென்ட்ரிக் படத்தில் நடித்தாலுமே அதுக்கான அஸ்திவாரம் என்றைக்குமே nayanthara போட்டது தான். அதுக்கப்புறமா அவங்க சூஸ் பண்ணக்கூடிய படங்கள் எல்லாமே nayanthara இல்லாமல் அந்த கதை நகராதுங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அது மூலமாக லேடி சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்லி செல்லமாக கோலிவுட் ஆடியன்ஸ் அவங்களை கூப்பிட ஆரம்பித்தாங்க. இந்த மாதிரி சுச்சுவேஷனில் ரிலீஸ் ஆன படம் தான் அண்ணாத்த. அண்ணாத்த படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அப்படின்னு டைட்டில் கார்டு வந்த அடுத்த செகண்டே லேடி சூப்பர் ஸ்டார் நயன்தாரான்னு வரும். அதை பார்க்கும்போது நயன்தாராவுடைய க்ரோத் எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு என்டையர் இந்தியாவுக்குமே தெரியும். நானும் ரவுடி தான் அப்படிங்கிற ஒரு படம் மூலமாக நயன்தாராவுக்கும் விக்னேஷ் சிவனுக்கும் காதல் மலர்ந்துச்சு, கல்யாணமும் நடந்துருச்சு. இப்போ அவங்களுக்கு ரெண்டு அழகான குழந்தைங்களும் இருக்காங்க.
ஹீரோயினாக மட்டும் இல்லாமல் டூ டி பிக்சர்ஸ் அப்படிங்கிற ப்ரொடக்ஷன் கம்பெனி அவங்க கிட்ட இருக்கு. இதை தாண்டி நைன் ஸ்கின் அப்படிங்கிற ஒரு பிராண்டுக்கு ஓனராகவும் இருக்காங்க. ஸோ இது மூலமாக ஹீரோயின், ப்ரொடியூசர் கம் ஆண்டர்பிரினர் அப்படின்னு சொல்லிட்டு பல பரிமாணங்களில் வலம் வராங்க nayanthara. nayanthara அவங்களுடைய வாழ்க்கையில் எவ்வளவோ ஸ்ட்ரகிள்ஸ் இருந்தாலும் அதை எவ்வளோ தூரம் அவங்க வந்து போராடி அதெல்லாம் தகர்த்துட்டு தனக்குன்னு ஒரு அடையாளத்தை கிரியேட் பண்ணாங்க அப்படிங்கிறத மக்கள் எல்லாருமே பார்த்துட்டே தான் இருந்திருக்காங்க. இண்டஸ்ட்ரிக்குள்ளே வந்து சர்வைவ் ஆகணும் அப்படிங்கிற பல பேருக்கு nayanthara ஒரு முக்கியமான ஒரு மிகப்பெரிய ஒரு ரோல் மாடலாகவும் இருந்திருக்காங்க. இந்த தருணத்தில் நயன்தாராவுக்கு once again happy birthday wish பண்ணிக்கலாம். Wish you many more happy returns of the day. உங்களுக்கு நயன்தாராவை எந்த அளவுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவு பண்ணுங்கள். nayanthara நடித்த படங்களில் உங்களுக்கு ஃபேவரட்டான படம் எதுங்கிறது கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.